Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா, நான்வெஜ் சாப்பிட்ற எல்லோருக்கும் பிடிச்ச சருகு வாழைக்கருவாடு ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாழை கருவாடுலேயே ரெண்டு வகை இருக்குதுங்க. சாதாரணமான வாழை கருவாடுன்றது நல்லா மொத்தாக இருக்கும், திக்காக இருக்கும், ஸ்கின்னெல்லாம் நிறைய இருக்கும். ஆனால் இந்த சருகு வாழைன்றது நைஸாக தின்னாக இருக்குங்க. இது போல் நைஸ் நைஸாக இருக்கிறது தான் சருகு வாழைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. இது போல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற சருகு வாழை அரை கிலோ வாங்கிக்கலாம். கருவாடு வாங்குகிறப்போ நல்லா அது தோல் பகுதி இது போல் நல்லா வெள்ளையாக இருக்கணும். கலர் மாறி இருக்க கருவாடை வாங்கக்கூடாது, அது டேஸ்ட்டு மாறி இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கருவாடு மேலே இது போல் வெள்ளையாக ஒயிட்டாக இருக்கிறத நம்ம பார்த்து வாங்கணும். இது போல் ஷார்ப்பாக இருக்கிற கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற சிசரை எடுத்துக்கிட்டு தலையும் வாலும் கட் பண்ணிவிட்டு எவ்வளவு பெரிய துண்டுகளாக வேணுமோ அவ்வளவு பெருசாக ஈஸியாக சிசரில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அருவமனையில் வச்சு வெட்ட தெரியாதவங்க இது மாதிரி சிசரை பயன்படுத்திக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போல் சிறிய துண்டுகளாக வெட்டி எடுத்த கருவாடில் கருவாடு முழுகிற அளவு தண்ணியை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சிடலாம். நல்லா ஊற வச்ச கருவாடை ஒரு சிறிய கல் இருந்தால் நல்லா தேய்ச்சி கழுவி பல பலன்னு எடுக்கணுங்க. கருவாடு சுத்தமாக கழுவி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த ஓரங்களில் இருக்கிற அந்த செதில்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி சுத்தமாக எடுத்தாச்சு. அதே போல் தலைப்பகுதியில் இருக்க குடலெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக கழுவிடணுங்க. இது போல் கருவாடு வெள்ளையாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் சுத்தம் பண்ண கருவாடில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவாட்டுக்கு ருசியை கூட்டுறதே இப்போ நம்ம அரைக்க போகிற மிக்ஸு தான். பத்து பூண்டு பல், ஒரு ஸ்பூன் மிளகு, இந்த ரெண்டுத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கருவாட்டுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். ஒரு சில கருவாடுங்களில் உப்பு இருக்கும், நம்ம அதை செக் பண்ணி பார்த்துட்டு தான் உப்பை சேர்க்கணும். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கருவாடோடு சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சிடலாம். சிறிதளவு தண்ணி சேர்க்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறிடும். கொஞ்சமாக கையில் தண்ணி எடுத்து தெளித்து சேர்த்துக்கணும். இது போல் நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம்.
அடுத்ததாக ஒரு நான்ஸ்டிக் ஃபேனை ஸ்டவ்வில் வச்சு நாலு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். கருவாடு ஃப்ரை பண்ணோன்னா நல்லெண்ணெயில் வறுத்தா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து பச்சை கறிவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ஊற வச்சிருக்க கருவாடு துண்டுகளை எடுத்து எண்ணெயில் சேர்த்துடலாம். நல்லா எண்ணெயிலேயே நாலு திருப்பு திருப்பி விடலாம். அரை கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். கருவாடு, இந்த எண்ணெய், தண்ணி, மசாலா இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வைக்கணும். அடிக்கடிக்கு திறந்து கலந்து விடணும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அப்பா வாசனை அள்ளுதுங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். சருகு வாழை மட்டும் வறுக்கிறப்ப இது மாதிரி தான் எல்லா துண்டுகள் உடஞ்சிடும். பாருங்கள், இதுவே அப்படியே சாதத்தில் போட்டு கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுடலாம். அவ்வளோதாங்க, கமகமன்னு வீடே மணக்கிற மாதிரி கருவாடு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கிள்ளு மிளகா சாம்பார். சாம்பாருக்கு இந்த சைடிஷ்ஷு வாழை கருவாடும் சும்மா பிரமாதமாக இருக்கும். இந்த வறுவல் ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸு, சாதா ஒயிட் ரைஸு கூட போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுடலாம். ரொம்ப அற்புதமான ஃப்ரைடு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.